வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து கேப்டன் விஜயகாந்த் சாங்க்கு நான் ஆடுற மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அந்த Alexa Echo Dot fifth generation ஒன்று வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். அமேசான்லேருந்து வாங்கியிருந்தேன். ஸோ அதோட யூசஸ் என்னென்னலாம், அதை நான் எப்படி யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். ஆக்சுவலாக வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டிவைசஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் பாட்டு கேட்குறதுக்கும் ஒரு ஒரு எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் தான் அந்த Alexa Echo Dot fifth generation அப்படிங்கிறத வாங்கினேன். அதில் ரெண்டு மாடல் இருக்குது. ஒன்று வந்து டைம் தெரிகிறது, இன்னொன்று வந்து டைம் தெரியாதது. நான் வாங்கினது வந்து டைம் தெரியாதது. ஸோ இப்போ அந்த அலெக்ஸா வந்து என்னோடய பெட்ரூமில் தான் வந்து நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். பெட்ரூமை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஸ்மார்ட் ஆக்க முடியுமோ அவ்வளோ ஸ்மார்ட் ஆக்கியிருக்கேன். ஸ்மார்ட்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி அழகு அந்த விதத்தில் கிடையாது. Internet of things smart devices ஆகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம் என்னோடய பெட்ரூமில் எது எதெல்லாம் ஸ்மார்ட்டாக இருக்குன்னு. ஸோ என்னோடய பெட்ரூமில் இந்த இடத்துல தான் வந்து இதை வச்சுருக்கேன். ஏன் நான் இதுன்னு சொல்கிறேன்னா, அது பேரை சொன்னோன்னா டக்குன்னு அது வந்து இங்கே ப்ளூ கலர் லைட்டு ஆன் ஆகி அதோட செயல்பாட்டுக்கு உள்ளே வந்துடும். ஸோ இந்த ஸ்டாண்டுமே வந்து அமேசானில் தான் நான் வந்து வாங்கினேன். இது வந்து ஒரு ஹோல்டர் மாதிரி. ஸோ உங்கள் வீட்டில் வந்து எதாவது ஃபர்னிச்சர் போட்டு இந்த மாதிரி ஸ்டிஃப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா it will be better safe the இந்த எக்கோ டாட்டுக்கு. ஸோ நான் வந்து இதை வந்து என்னோடய ஃபேன் ஒன்று ஆட்டம் பேக் கம்பெனியில் வாங்கினேன். அந்த ஃபேன் அண்ட் அந்த விப்ரோ சிக்ஸ் வாட்ஸ் பல்பு அதுக்கும் தான் வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்ம கமெண்ட்ஸ் கொடுத்தோன்னா அது வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஆன் ஆஃப் பண்ணும். ஸோ இப்போ நான் உங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து ஃபேன் வந்து ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ அதில் கமெண்ட்ஸ் சொன்னோன்னா அது வந்து நிப்பாட்டிடும். ஸோ பாருங்கள், Alexa stop the fan.
Okay.
So படுபயங்கரமான சோம்பேறிகள், ரொம்ப வந்து சோம்பேறித்தனமாக இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு நண்பன். இப்போ பாருங்கள், ஃபேன் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நான் சொன்ன உடனே ஆன் பண்ண பாருங்கள். Alexa switch on the fan.
Okay.
So இது மட்டும் இல்லைங்க, several things which are I O T integrated, அதாவது இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் இன்டகிரேட்டட் இருக்கக்கூடிய எல்லா சாதனங்களையும் நம்மளால் வந்து இது மூலமாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ரூம் டெம்பரேச்சராக இருக்கட்டும், ரூம் டெம்பரேச்சர் அண்டு எல்லா விஷயங்களையும் நம்மளால் வந்து இதை வச்சு வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு அது பேசிக்காக ஏதாவது வந்து கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கேட்டோம் அப்படின்னா அதுவே வந்து ஆன்சர் பண்ணி சொல்லும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒன்று கேட்கலாமே. Alexa, when was Michael Jackson born?
Michael Jackson was born on the twenty-ninth of August nineteen fifty-eight.
So இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் நம்மளோட டெம்பரேச்சர் என்னது, ரூம் டெம்பரேச்சர் என்னது. இப்போ அதுக்கு இப்போ உதாரணத்துக்கு அதுக்கு நம்ம thank you சொன்னோம் அப்படின்னா அதுக்கே வந்து சூப்பராக அது ரெஸ்பாண்ட் பண்ணும். பாருங்கள், Alexa thank you.
Time.
So இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போது அதிலே வந்து நம்ம வந்து ரொட்டீன்ஸ் வந்து செட் பண்ணி வைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ உங்கள் வீட்டில் வந்து ரெண்டு மூணு பெட்ரூம் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு பெட்ரூமுக்கு இந்த மாதிரி ஸ்மார்ட் லைட் கனெக்ட் பண்ணிவிட்டு அதில் கனெக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதுட்ட வந்து குட் மார்னிங் அப்படின்னு சொன்னால் போதும், அது ஒரு ரொட்டீன் ஃபாலோ பண்ணும். குட் நைட்டுன்னு சொன்னால் போதும், அது ஒரு ரொட்டீன் ஃபாலோ பண்ணும். டைமர் செட் பண்ணி வச்சிட்டிங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஃபேன் வந்து எனக்கு ஒரு மணி நேரம் ஓடினா போதும் அப்படின்னு டைமர் செட் பண்ணிட்டேன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஒரு மணி நேரம் கழிச்சு ஆஃப் ஆகிடும். ஸோ ஒரு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் நம்மளோட இந்த ஒரு இது. நான் ஏன் இந்த ஒரு இதுன்னு சொல்கிறேன்னா, நான் சொன்னால் அவள் ஆன் ஆகிடுவா தான். ஸோ பாருங்கள், இப்போ நான் அந்த லைட்டை வந்து ஆன் அண்ட் ஆஃப் பண்ணி காட்டுறேன். Alexa, switch off the light.
Okay.
Alexa, switch on the light.
Okay.
So இதில் வந்து இது வந்து Wipro nine watts smart bulb. So இதை செயல்படுத்துறதுக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு ஒய்ஃபை கனெக்ஷன் தேவை. நைன் வாட்ஸ் பல்ப் இருக்குது அண்ட் டுவெல் வாட்ஸ் பல்ப் இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய பேர் ஏசியை கூட கண்ட்ரோல் பண்ணுறதா சொல்கிறாங்க. அந்த ஏசியில் வந்து ஒரு ஸ்மார்ட் ப்ளக் மாட்டிட்டு கண்ட்ரோல் பண்ணலாம். அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து நம்ம லைட்ஸ் கலரை கூட மாற்ற முடியும். Alexa, change the light colour to white.
Okay.
So பார்த்தீங்களா? ஸோ எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது. நான் சொன்னது வந்து ஒரு நூற்றில் ஒரு நாலு சதவீதம் தான் நான் சொல்லியிருக்கேன். பட் இதால் வந்து நிறைய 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 விஷயங்கள் பண்ண முடியும். பாத்திரம் கழுவ முடியாது, சமைக்க முடியாது, அவ்வளோதான். மற்றபடி too many too many too many things இதால் பண்ண முடியும். ஒரு சாப்பாட்டுக்கு ஒரு ரெசிபி கேட்டால் கூட சொல்லிடும். நம்ம ரொட்டீனாக இருக்கட்டும், இப்போ வந்து திங்கக்கிழமைலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்குது. திங்கக்கிழமை நான் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற ரொட்டீனாக இருக்கட்டும், அந்த ரொட்டீன் சேவ் பண்ணி வச்சுட்டா கூட அது கூட இது சொல்லும் நமக்கு. இப்போ மண்டே ஒரு செவன் தேர்ட்டிக்கு நீங்கள் ஜிம் போகணும் அப்படின்னு வச்சுருந்தீங்க, மார்னிங் ஜிம் போகணும்னு வச்சுருந்தீங்கன்னா மண்டே செவன் தேர்ட்டி அதில் ஜிம்முன்னு செட்டப் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து இதாகும். ஸோ இப்போது இன்னொரு ஒரு பெஸ்ட்டு ஃபீச்சர் நான் என்ன பார்த்ததுன்னா, ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸோட ஸ்பீடை கூட இதை கண்ட்ரோல் பண்ண முடியுது. இப்போ பாருங்கள், ஃபேன் வந்து ஒன்றாம் நம்பர் ஸ்பீடில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நான் சொன்ன உடனே ஸ்பீடு எப்படி மாற்றுது பாருங்கள். Alexa, turn the fan speed to five.
Okay.
ஸோ பார்த்தீங்களா? ஸோ இதுதான். இப்போது லைட்டே அதே மாதிரி பண்ணலாம் பாருங்கள். Alexa, dim the light.
Okay.
Alexa, change the light colour into purple.
Okay.
So பார்த்தீங்களா? ஸோ அந்த விப்ஜிஆர் கலர்னு சொல்கிறாங்கல்ல, அந்த rainbow colour VIBGYOR, violet, indigo, blue, green, yellow, orange and red, அந்த விப்ஜிஆர் கலர் இருக்கக்கூடிய எல்லா பிரதிபலிப்புகளும் இந்த லைட் வந்து இருக்கும். ஸோ இது தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இது நம்மளோட தனிப்பட்ட விருப்பம். நம்ம விருப்பப்பட்டால் வச்சுக்கலாம், விருப்பம் இல்லைன்னா வைக்க வேணாம். பட் எனக்கு இது பிடிச்சிது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் வாங்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு விஷயம், அதை அன்றைக்கி நான் வாங்கியிருக்கேன். இந்த ப்ராடக்டோட லிங்க்கை வந்து நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் வாங்கி பாருங்கள். உங்களுக்கு வீ பிடிச்ச அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.